உலகம் முழுவதும் வாழக்கூடிய KadavulArulTV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி. அன்பு பக்தர்களே, மே மாத ராசி பலன்கள். மே மாதத்தை பொறுத்தவரையிலும் இரண்டு அற்புதங்கள் நிகழக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. ஒன்று குரு பயிற்சி. திருக்கணிதம் வாக்கியம் எப்படி எடுத்துக்கிட்டாலும் மே மாதம் பதினோராம் தேதி குரு பயிற்சி நடக்குது. அதே போல் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுனராசிக்கு பயிற்சி அடைகிறார். அதே போல் ராகு பகவான் பயிற்சி. இந்த ராகு கேது பயிற்சியை பொறுத்தவரையிலும் ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் கேது பகவான் கன்னியிலிருந்து துலாத்திற்கும் பயிற்சி அடைகிறார்கள். அப்போது இந்த மே மாதம் ரொம்ப முக்கியமான கிரக பயிற்சிகள் அமைகிறது. அதே போல் செவ்வாய் பகவான் நீச்சம் அடைகிறார். ஏறக்குறைய ஜூன் மாதம் ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி வரையிலுமே கூட செவ்வாய் பகவான் நீச்ச கதியிலே கடகராசியில் அமைகிறார். இதை விட ஒரு பெரிய அமைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, சனியும் சுக்கிரனும் இணைகிறார்கள். மீனராசியில் பன்னிரெண்டு காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது வீடாக இருக்கக்கூடிய மீனராசியிலே சனியும் சுக்கிரனும் இணைகிறார்கள். அப்போது இந்த மாதிரியான கிரக அமைப்புகள், மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, அதே போல் கும்பத்தில் ராகு மற்றும் மீனத்தில் சனி சுக்கிரன், மேஷத்தில் புதன் பகவான். அப்போ ஏறக்குறைய செவ்வாயுடைய நீச்சமும் இங்கே சனி சுக்கிரன் சேர்க்கையும் தான் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. சனி பகவான் நீச்சமடைகின்ற காரணத்தினாலே நிச்சயமாக ஒரு சில தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு யோகமாகவும், அதே சமயத்தில் பல தொழில் செய்ய மல்டி பிஸ்னஸ், ஒரே நபர் வந்து ஒரு ஆஃபீஸ் வச்சுருப்பாங்க, ஒரு டிரான்ஸ்போர்ட் டிரான்ஸ்போர்ட் வச்சுருப்பாங்க, அவங்களே விவசாயம் பண்ணுவாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கம்பெனி வச்சு நடத்துப்பாங்க, ப மல்டி பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான பல துறைகளில் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லது உத்தியோகம் செய்யக்கூடியவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. குறிப்பாக குடும்ப பெண்கள் குடும்ப பெண்களை பொறுத்தவரையிலும் செவ்வாய் நீச்சமாக இருக்கிறார், சனி சுக்கிரன் சேர்க்கை இருக்குது. நிச்சயமாக திருமணமான தம்பதிகள் மிக மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய கணவன்மார்களை ரொம்ப அனுசரித்து மனசோடு அப்படி கொண்டு போகணும், மனசு நோகாமல் கொண்டு போகணும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா சனி சுக்கிரன் சேர்க்கை. பொதுவாக இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை இருந்தால் மன வாழ்க்கை அவ்வளோ திருப்திகரமாக அமையாது. அப்போது இந்த மே மாதம் முழுவதுமே அந்த சனி சுக்கிரன் சேர்க்கை இருக்குது. அதே போல் அவங்க மாங்கல்ய பாக்கியம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் அங்கே நீச்சமடைந்திருக்கிறார்.
திருமணத்துக்கான பரிகாரங்கள் செய்வதாக இருந்தால் இந்த மாதிரி காலங்களில் செய்ய செஞ்சீங்கனாக்கா அது பலன் கொடுக்காது. செவ்வாய் நீச்சமாக இருக்கின்ற காரணத்தினாலே ஒரு பொண்ணுக்கு உள்ள பையனுக்கு மாங்கல்ய தோஷம் ஏதாவது நிவர்த்தி பண்ணுறீங்க, இல்லை ஒரு வாழைமுறை கல்யாணம் பண்ணுறீங்க, இல்லை செவ்வாய் பரிகாரம் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இந்த மே மாதம் ஜூன் மாதம், அதாவது செவ்வாய் நீச்சமாக இருக்கின்ற காலங்களில் செஞ்சோம்னா அது பலன் தராது. அப்போ பல விஷயங்களை நாம் உள்ள ஆராய்ந்து இந்த மாதம் நாம் எதெல்லாம் செஞ்சால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்து தான் இந்த மே மாத ராசி பலனை நாம் சொல்கின்றோம். வாருங்கள் ராசி அன்பர்களே, உங்களுக்கான மே மாத ராசி பலன் என்னன்னு தனித்தனியாக பார்த்து விடுவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களே, மே மாதம் அஷ்டம சனி ஆரம்பித்து முதல் மாதம், ஏதோ கம்பெனி திறந்து இதான் ஃபஸ்ட்டு மாதம், கல்யாணம் ஆகி புது மாதம்ன்ற கதையா சிம்ம ராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பித்து முதல் மாதம் வரவு செலவெல்லாம் நல்லா ஜம்முன்னு இருக்கும், படு ஜோராக இருக்கும். ரொம்ப சீரியஸாக ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நாலு ஒன்பது கூடிய செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல நீச்சமடைந்திருக்கிறார். நாலு ஒன்பது கூடிய செவ்வாய் பன்னெண்டாம் இடத்தில் நீச்சம். அதே போல உங்க ராசிநாதன் சூரிய பகவான் பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். அப்ப சிம்ம ராசி என்பர்களே, தகப்பனாரை விட்டு பிரிந்திருப்பது அல்லது நீங்க ஒரு இடமாகவும் குடும்பம் ஒரு இடமாகவும் இருக்குமே ஆனால் அது தனி சிறப்பை கொடுக்கும். இந்த மாதிரி கால நேரங்களில் இயற்கையாகவே சில பேருக்கு வெளியூரில், வெளி மாநிலங்களில், வெளிநாடுகளில் வேலை கிடைக்கும். அப்படின்னா அப்பா அப்பா அம்மா கிராமத்தில் இருப்பாங்க, இவங்க தனிச்சு இருக்கக்கூடிய பிள்ளையும் தகப்பனாரும் பிரிந்திருப்பது அது மனக்கசப்புகளாக இருந்தாலுமே கூட அது குடும்பத்துக்கு மகிழ்ச்சி, குடும்பத்துக்கு நிம்மதியை கொடுக்கும். அது மனக்கசப்பாக இருக்கலாம், சண்டை சச்சரவாக இருக்கலாம், இயற்கையானதாக இருக்கலாம். அதே போல அப்பா வழியில் வரவேண்டிய சொத்து பத்துக்கள் வந்து சேரும். அப்பா வழியில உங்களுக்கு வரவேண்டிய சொத்துக்கள் இருக்குமே ஆனால் அது அண்ணந்தம்பிங்க பிரச்சனையாக இருக்கலாம், சித்தப்பா பெரியப்பா பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்போ எந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும் வரவேண்டிய பணங்காசுகள், மெயினாக அசட்ஸ், பூர்வீக சொத்துக்கள். இப்போ சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் அஞ்சாம் இடம் எதுங்க? அஞ்சாம் இடத்தை பொறுத்தவரையிலும் குரு பகவான் அஞ்சு எட்டு குடையவன்.
அப்போ நிறைய அன்பர்களுக்கு, சிம்மராசி அன்பர்களுக்கு பூர்வீக இடம் தெரியும். ஆனால் அது மீது நாட்டம் இருக்காது. அப்படி இல்லைன்னா எனக்கு வேணான்னு இவங்களே சொல்லியிருப்பாங்க. இல்லைன்னா அது வராத சூழ்நிலையில் இருக்கும், கிடைக்காத இயற்கையான கிடைக்காத சூழ்நிலைகள் அதில் இருக்கும், வில்லங்கங்கள் இருக்கும். அப்போ அது போல கஷ்டப்படக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, அப்பா வழியில் வரவேண்டிய பணங்காசுக்கள் சொத்து பத்துக்கள் இருக்குமே ஆனால், அல்லது அதில் ஏதேனும் வம்பு வழக்குகள் சட்ட சிக்கல்கள் போராட்டங்கள் ஏதேனும் இருக்குமே ஆனால், குறிப்பாக சண்டை சச்சரவுகள் இருக்குமே ஆனால், அது எல்லாம் கூட மறைந்து உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய இடத்தில் அது அமைகிறது சிம்ம ராசி அன்பர்களே. அதே போல பெண்களாக இருப்பார்களே ஆனால் உங்க வழி அம்மா வழி வீட்டு சொத்து அல்லது மாமியார் வீட்டு சொத்து அதேனும் வர வேண்டியது இருக்குமே ஆனால், இடம் முடிய வேண்டியது இருக்குமே ஆனால், இடம் பார்த்துட்டே இருக்க சமயம் முடிய மாட்டேங்குது அப்படின்னா எல்லா பாகமும் விற்று போச்சு, எனக்கு கடைசியில் கொடுத்துட்டாங்க, என் பாகம் விற்க மாட்டேங்குது, மூவ் ஆக மாட்டேங்குது, எல்லாரும் வராங்க வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க, அந்த மாதிரியான இடப்பிரச்சனைகள் அல்லது வரவேண்டிய சொத்துக்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் சிம்மராசி அன்பர்களே, வராத சொத்துக்கள் வந்து சேரும். அதே போலத்தான் செட்டில்மெண்ட்ஸு, அது கணவன் மனைவியாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், அப்பா வழி வர வேண்டிய பணங்காசுகளாக இருக்கலாம். செட்டில்மெண்ட்ஸ் பணங்காசுகள் வர வேண்டியது, அதாவது நீங்கள் ஏதேனும் கொடுத்து வச்சிருக்கலாம், வராத பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அந்த வராத பணங்காசுகள் கூட வந்து சேரும், கவலை வேண்டாம் எனதருமை சிம்மராசி அன்பர்களே. அதே போல் டிரான்சாக்ஷன்ஸ், நிறைய அன்பர்கள் வந்து அங்கே ஒரு பத்தாயிரம் வரணும், எங்கே ஒரு இருபதாயிரம் வரணும், ஒரு முப்பது லட்ச ரூபா நான் கொடுத்துருக்கேன் சாமி, நான் ஒரு அறுபது லட்ச ரூபா கொடுத்துருக்குறேன், கைமாத்தா ஒரு அறுபது லட்ச ரூபா நான் கொடுத்துருக்குறேன் சாமி, எனக்கு இன்னும் வரலை, இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, அது ஏமாற்றங்கள், கொடுக்க முடியாது, இப்போ ஒரு நாள் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கணும்னு சொல்கிறது, கொடுக்குறேன்னு காலதாமதம் வேணும்னே காலதாமதங்கள் பண்ணுறது, கொடுக்காம இழுத்தடிக்கிறது, ஏமாற்று வேலை செய்வது. அது போல் உங்களுக்கு வரவேண்டிய பணங்காசுகள் இருக்குமே ஆனால், வராத பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அந்த பணங்காசுகள் கூட உங்களுக்கு வந்து சேரும் எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே. இன்னும் சொல்ல போனால் குடும்ப பிரச்சனைகள், குடும்ப உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய உறவு முறைகள் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் ஒன்று கூடும். அக்கா தம்பிங்க அண்ணன் தம்பிங்களுக்கு நிறைய செஞ்சு ஏமாறுவது, இல்லைன்னா இங்கிருந்து அப்பா அம்மாவை அப்பா அம்மாவே கூட ஒரு பெரிய ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் வெண்ணெய் வைக்கிற மாதிரி ஒரு பையன் வெளியூர்லேருந்து சம்பாதிச்சு கொடுப்பான், அதெல்லாம் தம்பிக்கோ பிள்ளைங்களுக்கோ எடுத்து கொடுத்துட்டு இவனுக்கு ஒன்றுமே செய்யாமல் இருக்கிறது. இதெல்லாம் நிறைய சிம்மராசிக்கு இந்த குடும்ப கஷ்டங்கள், பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு வர இடையே வரக்கூடிய மனக்கசப்பு. ஏன்னா கால நேரம் கிரக அமைப்புகள் உங்கள் ஜாதகம் அப்படி உள்ளது. அது மாமனார் பிரச்சனை, மாமியார் பிரச்சனை, எங்கள் வீட்டுக்காரர் ஏமாந்துட்டார் சாமி, இதெல்லாம் லேடிஸ் சொல்லக்கூடாது. பத்து பர்சன்ட் நீங்கள் எக்ஸ்ட்ரா சொல்லுவீங்க, நீங்கள் சொல்கிறதுல ஒரு பத்து பர்சன்ட் நம்ம குறைச்சிக்கணும். அப்போ அந்த மாதிரியெல்லாம் மனக்கசப்புகள் இருக்குமே. ஆனால் சிம்ம ராசி என்பர்களே, வராத பணங்காசுகள், சொத்து பத்துக்கள் இவையெல்லாம் கூட வருவதற்கான வாய்ப்பு வாய்ப்புகள் உண்டு. எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிக அக்கறை, அதிக கவனம் தேவை. குறிப்பா உடல் உபாதைகள், குடல் பிரச்சனைகள், அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆசனவாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் உஷ்ணம் அதிகமான வெப்பத்தின் காரணமாக உடம்பு ரொம்ப சரியில்லாமல் போகிறது, வேற லெவல்ல உடம்பு பாதிக்கப்படுவது, சிறு சிறு ஆப்ரேஷன்ஸ் செய்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை. அப்போ இதெல்லாம் நம்ம பார்க்கின்ற பொழுது சிம்ம ராசி என்பர்களே, உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. பொதுவாக சிம்ம ராசி என்பர்களுக்கு நான் ஒன்று சொல்வது உண்டு. முடிந்தால் உங்களுடைய கம்பெனிகளில், உங்களுடைய நிறுவனங்களில், அது சின்ன சின்ன கடைகளாக இருந்தாலுமே கூட ஒரு நல்ல நாள் பார்த்து, நல்ல நேரம் பார்த்து, அது உங்கள் வீட்டில் கூட சரிதான். இப்போ கூட பாருங்க, நம்ம கோவை குனியாமுத்தூர் அந்த சைடில் அவங்க அங்கே வந்து இரண்டு நாட்கள் அவங்களே எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு கொடுத்தாங்க அற்புதமான முறையில். கனிம வளங்கள் க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் அழகாக தங்கியிருந்து இரண்டு நாட்கள் தங்கியிருந்து இரண்டு கால பூஜையை அழகாக செஞ்சு கொடுத்துட்டு வந்தோம். அதை பார்த்துட்டு அங்கிருந்து அப்படியே நமக்கு அங்கே ஒரு அறுபதாம் கல்யாணம் புக் ஆகிருக்கு. அதை வந்து வர ஆகஸ்ட் மாதம் அந்த அறுபதாம் கல்யாணம் நம்ம சிறப்பான முறையில் அற்புதமான முறையில் இரண்டு நாள் நிகழ்ச்சியாக நம்ம செஞ்சு வைக்கிறோம். அப்போ அதை போல் வெளி ஊர்கள், வெளி மாநிலங்களாக நீங்கள் எந்த உங்களுடைய ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், உங்கள் கம்பெனியாக இருக்கலாம், கடைகளாக இருக்கலாம், தோப்பு துறவுகளாக இருக்கலாம், தோட்டங்களாக இருக்கலாம், உங்கள் தொழில் நிறுவனங்களில் உங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் ஒரு யாகம் வேள்விகள் செய்து கொள்வது சிறப்பு, பரிகார யாகங்கள் செய்து கொள்வது சிறப்பு. ஏன்னா இப்போ தான் இந்த குரு பயிற்சி நடந்திருக்கு, சனி பயிற்சி நடந்திருக்கு, ராகு கேது பயிற்சி நடந்திருக்கு. சிம்மத்துக்கு ராகு கேது ஏழாம் இடத்துல ராகு கேது பயிற்சியும் சிறப்பாக இல்லை, சனி பயிற்சியும் சிறப்பாக இல்லை.
அப்போ இதெல்லாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கின்ற பொழுது உலகம் முழுவதும் வாழக்கூடிய சிம்மராசினியர்கள் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், உங்களுடைய பிறப்பு ஜாதகம், உங்களுடைய கஷ்டம், உங்களுடைய ப்ரேயர்ஸ் என்ன, எனக்கு இது நடக்கணும் சாமி, எனக்கு வேலை கிடைக்கணும், அல்லது எனக்கு வந்து உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கணும், அல்லது பதவி உயர்வுகள் கிடைக்கணும், அல்லது வந்து வீட்டில் நிம்மதி இருக்கணும், கடன் அடையணும், சி அந்த மாதிரி உங்களுடைய ப்ரேயர்ஸ் என்னவோ, தொழில் சிறப்பாக இருக்கணும், இல்லை ரொட்டேஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கணும், அந்த மாதிரி உங்களுடைய ப்ரேயர் என்னவாக உள்ளதோ அந்த ப்ரேயரை மனசில் வச்சுட்டு அதற்கு உரிய யாகங்களை கண்டுபிடித்து என்ன மாதிரியான ஹோமம் செய்யணும், சுதர்சன ஹோமம் பண்ணணுமா, நல்ல உடல்நிலை ஆரோக்கியம், தன்வந்திரி, மிருத்யுஞ்சய ஹோமங்கள், ஆயுஷ் ஹோமங்கள், அதுபோல் கண்டறிந்து உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சாமி நான் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும்னு சொல்லுங்கள் அப்படிங்கிறத கேட்டு அறிந்து செய்வீர்களே ஆனால் அந்த யாக வேள்விகள் செய்து கொள்வது நிச்சயமா அடுத்த ஒரு ஒரு வருஷத்துக்கு அது உங்களை காப்பாற்றும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை சிம்ம ராசி அன்பர்களே. அப்ப எதுவாக வேண்டுமானால் திருமணங்களாக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், வேலை வாய்ப்புகளில் வேலை செய்கிற இடங்களில் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், என்கொயரிகளாக இருக்கலாம், சில தவறுகள் செய்து மாட்டிக்கிட்டு இருக்கலாம், சிறை தண்டனையாக இருக்கலாம். அப்போ கடுமையான சாட்டிங், இந்த தொழில் எனக்கு காப்பாற்றணும் சாமி, தொழில் என்னை விட்டு போயிடுமோன்னு பயமாக இருக்குது. நான் பல இடங்களில் சொல்வது உண்டு, அந்த தொழில் வந்து ரொம்ப முக்கியம், தொழிலை காப்பாற்றணும். அப்போ தொழில் பிரச்சனைகள், உத்தியோக பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்கள் பிறப்பு ஜாதகம் சொல்லும், நம்மக்கிட்ட பேசும், அப்படி நம்மக்கிட்ட இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னு பார்க்கும்போது அப்போ அந்த மாதிரியான பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சரியான யாகங்கள் செய்வீர்களே ஆனால், பிராயச்சித்தங்கள் செய்வீர்களே ஆனால் இந்த மே மாசத்திலிருந்து ஒரு வருஷம் அற்புதமான வருஷமாக உங்களுக்கு அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை சிம்ம ராசி நேயர்களே. அப்போ அஷ்டம சனி ஆரம்பிச்சிருக்கு, ரா ராசியில கேது பகவான் வந்திருக்கிறார், லாபஸ்தானத்தில் குரு, அஞ்சு ஒன்பது குடையவன் நீச்சமடைந்திருக்கிறார். இது எல்லாமே சிம்ம ராசிக்கு சற்று தெய்வ பலத்தை, தெய்வ சக்தியை வேண்டும் என்பதை சுட்டி காட்டுகிறது. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய சிம்மராசி என்பர்களே, எச்சரிக்கை தேவை, இன்னும் கூட நல்ல இறை வழிபாடு தேவை என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.